காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் நடைபெற்ற வைகாசி மாத தேய்பிறை பிரதோஷ பூஜையில் பக்தர்கள் இன்றி தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீல ஸ்ரீ கந்தசாமி தம்புரான் சுவாமிகள் மற்றும் ஆலய அர்ச்சகர்கள் ஊழியர்கள் மட்டும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். மஞ்சள், பால், தயிர், சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாரதனை நடைபெற்றது. ஊரடங்கு காரணமாக கோவிலுக்குள் பக்தர்கள் அனுமதி இல்லாத காரணத்தால் பிரதோஷ பூஜையில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீல ஸ்ரீ கந்தசாமி தம்புரான் சுவாமிகள், ஆலய அர்ச்சகர்கள் மற்றும் ஊழியர்கள் மட்டும் பங்கேற்றனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் வைகாசி மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மகா தீபாராதனை நடைபெற்றது.